புடிச்சு புள்ளையாரட்டம் காலங்காத்தால எப்படி சோப்பால கால் மேல கால் போட்டு உட்காந்து கிடந்து பாரு. தீவிரம் எடுத்து கழுத. என் வாயில ஏதாச்சும் வரப்போகுது. காலங்காத்தால எந்திரிச்சா வாசல் பெருக்கணும் அறிவு கொஞ்சமாவது கிடக்கப்படுது. யார் வந்தா என்ன போனா என்ன நமக்கு என்னன்னு எப்படி திமிராட்டம் உட்காந்து கிடக்கப்படுது. இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதா கிடக்கு. எல்லாம் என் தலை ஏத்து பெத்த வச்சதும் தெரியல, என் மகனுக்கு கட்டி வச்சதும் தெரியல. எல்லாத்துக்கும் காலத்துக்கு நான் தான் கஷ்டப்படும் போல இருக்கு. சை, இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்க எதுனா பேச்சு கொடுக்காத பாரு. எருமா மாட்டு இந்தாட்டி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்குவா? நான் என்ன பைத்தியமா என்ன? காலகட்டத்துல கடுப்பு ஏத்திட்டு கிடக்கா. கண் முழிச்சு பாக்கல, கண்ணு இதுல உட்காந்துக்கிட்டு எதையும் கண்டுக்காம உட்காந்துருக்க. இப்ப கையில வச்சிருக்க விளக்க மாத்தி எடுத்து வெளுத்துன்னு வச்சுக்க, பிய பிய அடிச்சு போட மாத்திக்க. நட்டு நடு ஆட்டுல உட்காந்துக்கிட்டு விட்டுட்டு பாத்துட்டு இருக்கா. திமிரு எடுத்து கழுத. ஊருக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு முன்னாடி எந்திரிச்சு உட்காந்துருக்கல. வீட்டுக்கு வாசல் முன்னாடி அவ்வளவு குப்பை கிடக்கு. ஊரே வாசல் தெளிச்சு கோலம் போட்டாச்சு. ஏன் நீ ஒரு நாள் எடுத்து பெருக்கினா எனக்கு குறைஞ்ச போயிடுவா? உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு கிடக்க. இந்த பாருமா, பேசாம போயிடு. எனக்கு இருக்க கோவத்துல நான் கண்ணா முன்னாடி பேச விட மாட்டேங்க. பேச விட்டு பேசுவேன். அது இருக்க என் கையில புளியங்காவை பறிச்சிருப்பான். இந்த பாரு, கையில வச்சிருக்க விளக்க மாத்தாலே எடுத்து விளாசுனா அவ்வளவுதான் பாத்துக்க, மூஞ்சி ரெண்டு துண்டா போயிடும். என்ன பையங்க சத்தம்? ஆளு என் மூஞ்சி பாரு அவளுக்கு. சரியா போச்சு. காலகட்டத்தில ஆத்தாலும் மகளும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாளுங்களா. இவங்க கண்ணில் பட்டா நம்ம தான் சிக்கி சின்னவனாகும். நமக்கு எதுக்கு கம்பு, நம்ம போய் படுத்துக்கிடுவோம். வருமா, எனக்கு டென்ஷன் ஏதாவது சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மறுபடியும் போய் இங்க இருந்து. ஆ வேலை செய்து மட்டும் என்னை போ போன்னு சொல்லு. அப்புறம் இது வேணும் அது வேணும்னு வா வான்னு சொல்லு. ஆளி அவளி பாரு, ஒரு வேலையும் செய்ய மாட்டான். ஆனா உட்காந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வேலை வாங்கிட்டு கிடக்குறது. தீவிரம் எடுத்து கழுத. உனக்கு என்ன சொல்லாம சொல்லு. நல்லா சொகுசா உறங்கி விட்டு மூணு வேளை சோறு தின்னு விட்டு உட்காந்து கிடக்க. நான் அப்படியா? வயசான காலத்துல காலையில எந்திரிக்கல, முதுகு வலி, முட்டி வலி, மூளை வலின்னு எல்லா வலியும் அனுபவிச்சுக்கிட்டு எந்திரிச்சு முடியாம வேலை செஞ்சுக்கிட்டு உனக்கு துணி துவைக்கிறது, சோறாக்குறது, வீட்டு பெருக்கிறது, கூட்டுறது, உன் பிள்ளைக்கு கவனிக்கிறது, ஆயா வேலை பாக்குறது, அத்தனை வேலையும் செஞ்சுட்டு கிடக்க. ஆனா நீ எந்த வேலை செஞ்சாலும் செய்யாட்டி பரவாயில்ல, அம்மா கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு அமைதியா உட்காந்து வியாதி பார்த்துட்டு இருப்பேன். அப்படிதானே? கொஞ்சமாவது என்ன ஏதாவது ஒரு நல்ல எண்ணமா இருக்க பாரு உனக்கு. உன்னை நான் தான் பெத்தனாலே எனக்கு சந்தேகமா இருக்கு. சந்தேகமா வேணாம், உன்னைய மட்டும் நான் கிடப்பேன். அப்புறம் என்ன? இந்தாட்டி இன்னொரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்க, விளக்க மாத்தி பிஞ்சிரும் பாத்துக்க. பின்ன என்ன? இந்த வீட்டுல இருக்கிறவங்க ஆளுக்கு என்னை பார்த்தா இலக்காரமா இருக்கு. உன் புள்ள என்னடா வேண்டாம் வெறுப்பா என்னை பாக்குறது பேசுறதும் என்னமோ நான் ஒரு வேற ஒரு வீட்டுல இருந்து வேற ஒரு உலகத்துல இருந்து வந்த மாதிரி முறைக்கிறது, இது நல்லா இல்ல பாத்துக்க. அவன் அப்படி வேணும்னே எதுவும் பண்ண மாட்டான். நீ என்ன வேலை பாத்தியோ அதனால தான் அவன் அப்படி கோவப்படுதான். நான் உன்னை எந்த வேலையும் பார்க்கல. வெளியே போனா கொஞ்சம் பணம் வேணும் செலவுக்குன்னு கேட்டேன். அதுக்கு உன் பையன் அப்படி முறைக்கிறாரு. என்னமோ பத்தடி தூரத்துல இருந்து பார்வையிலே சுட்டி எரிக்கிற மாதிரி. ஓஹோ, நீ பண்ண காரியத்துக்கு பக்கத்துல வச்சு கொஞ்சம் அவ்வளோ. ஏட்டி, இவ்வளவு நாளா பணம் பணம்னு சொல்லி ஏன் உசுறு எடுத்து கிடந்தேன்? இப்போ உன் அண்ணனை விட்டு வைக்கலையா? இங்க பாரு, உன் அண்ணன் முன்ன மாதிரிலாம் கிடையாது, மாறி போயிட்டான் பாத்துக்க. எது வந்தாலும் அவன்கிட்ட பேசும்போது பார்த்து பேசு, இல்லாட்டி உன்னை கொண்டு போய் எங்கேயாச்சும் தொலைச்சு விட்டு வந்துருவான், ஞாபகம் வச்சுக்க. ஓஹோ, என்ன அம்மா பையனை சேர்ந்துட்டு என்ன மிரட்டலாம்னு பாக்குறீங்களா? இந்த மிரட்டலால உருட்டுற வேலை இங்க நடக்காதுன்னு சொல்லிவிட்டேன். ஆமா, நான் கேட்டது என்ன கிடைக்கலன்னு வச்சுக்க, யாருமே நிம்மதியா இருக்க விட மாட்டேன். என்னடி சொன்ன? நான் கேட்டது எனக்கு கிடைக்கலன்னா நான் யாரும் இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க விட மாட்டேன்னு சொன்னேன். உன்னைய ஏம்மா போய் நிறுத்து. போச பாரு, ஏதோ கரத்தல சாம்பியன் சிப்ஸ் வாங்குன மாதிரி காலை கீழே போடுமா முதல்ல. இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்னு விளக்க மாத்திரை என்ன போட்டு அடிக்கிற சொல்லுமா. இந்த பாரட்டி, இதுக்கு மேல நான் பொறுத்திருக்க மாட்டேன் பாத்துக்க. உன்னை இந்த வீட்ல வச்சிருக்கிறதுக்கு உனக்கும் உன் பிள்ளைக்கும் சோறு போடுறதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? போனா போதுமே பாவம் பார்த்து உன் புருஷனை கண்டிக்க இந்த வீட்டுல வச்சிருக்கான். உன் புருஷன் கொஞ்சம் படுக்க படியா கிடக்கான்றதுனால தான் நீ பண்ற சேட்டைக்கெல்லாம் வாய் மூடிட்டு அமைதியா இருக்க பாத்துக்க. இல்லாட்டி என்னைக்கா உன்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிருப்பான். இது வரைக்கும் என் மாமன் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு புரிஞ்சதே கிடையாது. ஆனா நீ பண்ற கூத்தால இன்னைக்கு கொண்டு போய் அவன் ஆத்தா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கான். தினம் என் பிள்ளை பொண்டாட்டி பிள்ளைய பார்க்காம எப்படி ஏங்கி போய் தவிச்சிட்டு இருக்கானே நான் பார்த்து தாண்டி கிடக்கேன். இந்த பாரு, வாயை மூடிக்கிட்டு நீ போடுறத தின்னுட்டு மூலையில இருக்கிறதா இரு, இல்லைன்னா உன் முடியா கட்டி உன் புருஷனை கூட்டிட்டு ஒரே ஊருக்கு போ. வந்துட்டான். வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. உட்காந்துட்டு அதிகாரம் பண்றதுக்கு மட்டும் வக்கனே தெரியும். என்னமோ இவ சம்பாரிச்சு வீடு கட்டின மாதிரி ஓவரா பேசிட்டு கிடக்கான். எங்க ஆத்தாக்கு புரிஞ்சிக்கவே முடியலையே, அப்பப்ப மலையேறி பேசுது. இருக்கட்டும், மொத்தமா சேர்த்து ஒரு நாள் எல்லாருக்கும் வைக்கிற ஆப்பு. காலகட்டத்துல விளக்க மாத்தால என்னை அடி வளர்த்து பிடிச்சல இருக்கு இருக்கு இரு. பசுக்குளி கண்ணே, ஐயோ பிள்ளை படுத்திருக்கு போல, தூங்கி இருக்கு போலயே. காலங்கத்துல எதுக்கு எழுப்பிக்கிட்டு பேசாம காப்பி அப்புறமா கொடுப்போம். ஆச்சி வாங்க ஆச்சி, குட் மார்னிங். சாரி கண்ணே, தூங்கும் போது உன்னைய எழுப்பி விட்டேன். இந்தா இப்போ ஒண்ணு குறைஞ்ச போல இந்த காப்பி குடிச்சுட்டு காசு அடிச்சு படுத்து தூங்கு. உன்னை யாரும் எழுப்ப மாட்டாவோ. காலையில எண்பது நேரம் வேணாலும் நீ படுத்து உறங்கலாம். இந்தா. ஐயா ஆச்சி, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நான் காலையில சீக்கிரமா தான் எந்திரிச்சுவேன். ராத்திரி ரொம்ப நேரமா தூக்கறாம கண்ணு முழிச்சிட்டே கிடந்தனா அதே அப்படியே காலையில கொஞ்சம் அசந்து தூங்கிட்டு இருக்கும் போல. ஆமா, சின்ன பொண்ணு குட்டி பாப்பாலாம் எந்திரிட்டானா? ஆ எல்லாரும் எந்திரிட்டாவோ, அங்கதான் உட்காந்து காபி குடிச்சிட்டு இருக்காவோ. சரி, ஓ நீ தூங்குறியா முழிச்சிட்டு இருக்கியான்னு பார்க்கலாம் தான் வந்தேன். சரி சரி, இந்த மாதிரி மாசமா இருக்கிற புள்ள மடுக்கு முடுக்குன்னு எந்திரிக்க கூடாது. அதே மாதிரி மல்லாக்கு படுக்கவும் கூடாது. ஒரு கழிச்சு தான் படுக்கணும். எந்திரிக்கும் போது பொறுமையா ஒரு கழிச்சு தான் எந்திரிக்கணும். புரிஞ்சுச்சா? ஓகே ஆச்சி, எல்லாம் நல்லா புரிஞ்சிச்சு. அதே மாதிரி உனக்கு ஏதாவது சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, மனசுல ஏதாவது ஆசை இருந்தாலும் ஆச்சி கிட்ட சொல்லு, சின்ன பொண்ணுகிட்ட சொல்லு, எதையும் சொல்லாம மனசுக்குள்ளே வச்சுக்க கூடாது சரியா? உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணாலும் ஆச்சி கிட்ட சொல்லு, ஆச்சி நான் செஞ்சு தாரேன். சரி ஆச்சி. சரி சொன்னேன், உனக்கு காலையில சாப்பிடறதுக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஆச்சி உனக்கு பிடிச்ச பூடி மச்சலா உருளைக்கிழங்கு செய்வா? பிடிக்கும் தான், ஆனா தலை சுத்துமே என்ன பொருள் சாப்பிட்டா? அப்ப பொங்கல் சட்னி சாம்பார் செய்வா? ஏற்கனவே தூங்கி தான் வலிச்சிட்டு கிடக்கேன், இதுல பொங்கல் சாப்பிட்டா இன்னும் தூக்கம் தான் வராச்சு. அப்ப இட்லி தோசை சட்னி சாம்பார் என்ன வைக்கவா? ஐயோ எப்பவும் சாப்பிட்றது தானே ஆச்சி, அதே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. அங்க எங்க அத்தை எப்ப பார்த்தாலும் இட்லி தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. தோசை சாப்பிட்டா உடம்புல ரத்தம் இருக்காதாமே, இட்லி சாப்பிடதான் ஆவியில வேக வச்சுக்கிறது சாப்பிடத்தே உடம்பு சத்தா இருக்கும்னு எங்க அத்தை அதையே தான் செஞ்சு போடுவாங்க. என்னடா இது காலையில டிஃபனுக்கு வந்து சோதனை, இப்படி எல்லாம் சொன்னா சமைக்கிறவங்களுக்கு தான் ஒரே வியாதனை. சரி அப்ப நீயே சொல்லு என்ன செய்யலாம்னு. என்னைய கேட்டா என்ன சொல்றது, நீங்களே ஏதாவது விருப்பப்பட்டு செய்யுங்க. ஆமாம் இப்படிதான் சொல்றீங்க, நாங்களும் என்ன செய்து ஏது செய்துன்னு குழம்பாம குழம்பு விட்டு கடைசியில குழம்பு வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு எதையாச்சும் உப்புமா கிப்புமா போட்டு கிண்டி வச்சா உப்புமாவா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி சப்புன்னு வச்சுக்கிறீங்க. என்னதான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போறதுன்னு தெரியலையே. ஆச்சி எனக்காக நீங்க எதுவும் செய்ய வேணாம், நீங்க எப்பவும் போல வீட்டுல என்ன செய்வீங்களோ அதே செய்யுங்க, நான் அதே சாப்பிட்டுக்கிறேன். என்ன ஆச்சு அப்படி யோசிக்கிறீங்க? சரி உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், நீங்க மொதல் சொன்ன மாதிரியே பூரி மச்சலா உருளைக்கிழங்கு செஞ்சிருங்க. அது மத்தவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்ல, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். தலை சுத்தல் வந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு விட்டு தலையை இறுக்கி பிடிச்சிக்கிறேன். இல்லாட்டி ஒன்று ரெண்டு பூரி சாப்பிட்டுக்கிறேன். என்ன பொருள் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் வேறு சொல்லியிருக்காவோ. சரிட்டி பாக்கறேன். இல்லாட்டி முடிஞ்ச உனக்கு வேற எதுனா செஞ்சு வைக்கிறேன், இல்லாட்டி அதை சாப்பிட்டுக்க. எங்க அம்மா இருந்திருந்தா கூட என்னை இவ்வளோ நல்லா பார்த்துருக்க மாட்டாவோ. ஆனா சின்ன பொண்ணு ஆச்சி என்னை எவ்வளோ அக்கறையா பார்த்துருக்காங்க. போத குறைக்கு நான் புகுந்த வீடு வேற, சொல்ல வேணும். என் புருஷனும் மாமியாரும் என்னை தாங்க தாங்களா தாங்குறாவோ. எந்த ஜென்மத்தில் நான் பண்ண புண்ணியமோ தெரியலையே. இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் எப்படி நான் அவங்களுக்கு திருப்பி செய்ய போறேன்னு தெரியல. பாப்போம், கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்காமலே இருப்பாரு.
ஆ முடியலையே, தலை வலிக்குது தலை வலிக்குது, தாங்க முடியலையே.
என்னாச்சு உனக்கு? காலங்கத்துல தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கா. ஏண்டா பையா,
ஆ
என்னடா ஆச்சு உனக்கு? காலங்கத்துல தலையில கையை வச்சுட்டு உட்காந்து கிடக்க.
சிரிப்பா வருதோ? சிரிக்க சிரிக்க தலை வலிக்குதுமா. காலையில ஏந்திருந்து பயங்கரமான தலைவலி, ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. இதுவே என் பொண்டாட்டி இருந்தா டக்குன்னு எனக்கு போய் மாமா இதாங்க காப்பியை குடிக்க, இதாங்க டீயை குடிக்க, இதாங்க மசாலா டீயை குடிக்கன்னு மண்டியை போட்டு ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு கொடுத்துருப்பா. நானும் முடக்குன்னு குடிச்சுதான் தலைவலி தீர்ந்துருக்கும். எனக்கு என்ன பண்றது, அப்படி இல்லாம ஒரே வத்து மழை போச்சு.
ம் ஏன்டா இருக்காது? ஏடா நான் அவ்வளோ தூரம் சொல்லி ராத்திரி ஃபுல்லா தூங்காம இங்கிட்ட அங்கிட்டு வெடுக்கு வெடுக்கு நடந்துபிட்டு பொண்டாட்டி போட்டோவை ஃபோனில் வச்சு பார்த்துட்டு கிடக்கேன். அந்த ஃபோனை கலந்து பார்த்துட்டு கிடந்தா தலைவலி வராம பின்ன மூளை வலி எல்லா வலியும் வரதும் செய்யும். விடிய விடிய தூங்காம ஃபோனை பார்த்துட்டு இப்போ தலை வலிக்குது பொண்டாட்டி இருந்தா காப்பி போடுவான்னு சொல்லுதே. என்ன நான் கதை அடிக்கிற பாருங்க நீ? போதும் டேய், வலியுது பாத்துக்க. போதும் போதும், போய் உன் பொண்டாட்டியை கூட்டு வந்துரு போ.
நானும் அப்ப பத்து நாள் அங்கே இருக்கட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏன்டா பச்சாமி, புருஷனையும் பொண்டாட்டி பிரிச்சு வச்ச பாவம் எனக்கு எதுக்கு? ஏதோ அவ சந்தோஷமா இருப்பான்னு அங்க கொண்டு போட்டேன். ஆனா அவளை விட்டுவிட்டு நீங்க வந்து தவிச்சிட்டு கிடக்கிய. வேணாம் வேணாம், இந்த பாவம் எனக்கு எதுக்கு? உன் பொண்டாட்டியை பார்க்காம உன்னால இருக்க முடியல, போய் கூட்டி வந்துரு போ.
ஐயோ அப்படி இல்லம்மா, அவன் வயித்துல நம்ம வீட்டு வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு. அவளை நாம தானே கண்ணு கருப்பா பாத்துக்கணும். என்ன சின்ன பொண்ணாக்கவும் ஆச்சியும் நல்லா பாத்துப்பாங்க தெரியும். இருந்தாலும் அவங்க பார்க்காத நேரம் இவ ஏதாவது ஒரு வேலை பண்ணுவாள்ல, அதனாலதான் ஒரு சின்ன பயம், வேற ஒண்ணும் இல்ல.
சரிடா சரிடா, நீ என்ன கதை வேணாலும் சொல்லு, நான் எதையும் கண்டுக்க மாட்டேன். நீ கிளம்பி போய் உன் பொண்டாட்டியை கூட்டி வந்துரு போ. அதை ஒரு நாள் அங்க இருந்தால பரவாயில்ல இருக்கட்டும். அவளும் உன்னைய காணாம தவிச்சு தான் போயிருப்பான்னு நினைக்கேன். போ போ, போய் கூட்டி வந்துரு போ.
சரிம்மா, நான் இப்ப போறேன்.
அட பாவி, போன சொல்றது ஒரே வழியா மின்னல் வேகத்துல போறேனே. அடே பையா, அவங்களே இப்பதானே எந்திருப்பாவா? காலகத்துல போய் அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாத. எங்கன்னா ஹோட்டல்ல கிளம்பி போய் சாப்பிட்டுட்டு பொறுமையா போ.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், விடுமா, நீ சாப்பிடுமா.
இந்த காலத்து பசங்களை புரிஞ்சுக்கவே முடியல. என்ன செய்ய?